நாம் நடத்தி வருகிற எழுபத்தைந்து நாள் நிகழ்ச்சி தொடர் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு நடைபெறுகிற என்ற கவியரங்கத்துடைய தலைமை பொறுப்பேற்றிருப்பவர் திரு தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள். தமிழ் பணிச்செம்மல் என்ற விருது பெற்ற தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள் சென்னை வானொலி நிலையத்திலே இவருடைய பாடல்கள் பல பாடல்கள் இசை பாடல்களாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஜெர்மனி தமிழருவி வானொலியிலே தொடர்ந்து நாள்தோறும் பல்வேறுபட்ட கருத்துக்களை வழங்கி வருபவர். இந்த நிகழ்ச்சி தொடர் முழுவதிலும் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டு தனது பங்களிப்பை அளித்து வருபவர். இன்று ஒரு நாள் மட்டும் இவர் தலைமை தாங்கி செல்பவர் அல்ல, நாள்தோறும் நாள்தோறும் இவர் தன்னுடைய பங்களிப்பை அளித்து வருபவர். அந்த வகையிலே இன்றைய நிகழ்ச்சியின் தலைமை பொறுப்பேற்றிருக்கிறார். ஏற்கனவே தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர், பாதை தெரியுது என்ற கவிதை நூலின் ஆசிரியர். இப்போது அடுத்த கவிதை நூல் அவருடைய கவிதை நூல் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் தலைமை பொறுப்பேற்று சிறப்பு நடத்த அவரை அன்புடன் வரவேற்கிறோம். அதற்கு முன்பாக இன்றைய கவியரங்கில் கலந்து கொண்டு கவிதை வழங்க வந்துள்ள சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலே நெடுநாட்களாக தொடர்ந்து நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கூடிய மூத்த கவிஞர் மைசூர் இரா கரண் அவர்கள், கோவை கோவையைச் சேர்ந்த கவிமுரசு கலைமதி ராஜன் அவர்கள், கோவையைச் சேர்ந்த கவிஞர் நறுமுகை அவர்கள், கவிஞர் கிரேஸ் பரிமலா, கவிஞர் திருமதி லலிதாம்பாள் நடராஜன், கவிஞர் நா பிரபு, கவிஞர் நாமக்கல்லை சேர்ந்த சரவணன், கவிஞர் செல்வி கே சி ஜெயலட்சுமி, மருத்துவர் ச எழிலரசன் பண்ருட்டியை சேர்ந்தவர், கவிஞர் மீரா லட்சுமி பிரியா, கவிஞர் செல்வராணி திட்டக்குடி என இப்படி பலரும் இணைந்திருக்கிறார்கள். இன்னும் சிலர் இணைய இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்விலே சிறப்பான கவிதை வழங்க இருக்கிறீர்கள்.
காந்தி கண்ட விடுதலை என்ற தலைப்பையொட்டி உங்களுடைய கவிதைகள் அமைய இருக்கிறது. இந்த கவிதைகளை எல்லாம் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இந்த கவிதைகளை எல்லாம் கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் எங்களுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய இந்த நிகழ்ச்சியை கேட்கிற பொழுது உங்களுக்கு தோன்றுகிற கருத்துக்களை தயவு செய்து பதிவிடுங்கள். அது நமது கவிஞர்களை மேலும் மேலும் உற்சாகப்படுத்துவதாக அமையும் என்று வேண்டுகோள் வைத்து இந்த நிகழ்ச்சியின் தலைமை பொறுப்பேற்றிருக்கிற தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள், ஐயா வாருங்கள் ஐயா.
வணக்கம், நன்றி. தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தர் பாரதிதாசனை வணங்கி நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா மற்றும் மதுரை காந்தி நினைவு அருங்காட்சியகம் இணைந்து நடத்தும் உத்தமர் காந்தியின் எழுபத்தி அஞ்சாவது நினைவு நாள் முன்னிட்டு உலக சாதனை சான்றிதழ் தொடர் நிகழ்ச்சிகள் எழுபத்தஞ்சு. இன்றைய நிகழ்ச்சியாக கவியரங்கம் நடைபெற உள்ளது. இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட அனைவருக்கும், கவியரங்கில் பங்கேற்கவிருக்கும் கவிஞர்களுக்கும் சிறார்களுக்கும் பெற்றோர்களுக்கும், காணொலியை காணுகின்ற கேட்கின்ற அனைவருக்கும் என் வணக்கம். இக்கவியரங்கத்திற்கு தலைமை வகிக்க வாய்ப்பளித்த நல் உள்ளங்களுக்கு வணக்கத்துடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். முதலில் என் தலைமை கவிதையை வழங்குகிறேன். காந்தி கண்ட விடுதலை. காந்தி கண்ட விடுதலை, காந்தி கண்ட விடுதலை, கண்ணியத்தின் விடுதலை, அகிம்சைதாமே அகிலம் பெற்ற விடுதலை. உண்மை அன்பு சத்தியத்தில் உறுதியாக இறுதி வரையில் நின்று பெற்ற காந்தி கண்ட விடுதலை. சொல்லும் செயலும் ஒல்லும் வகையில் வெல்லும் வண்ணம் நின்று என்றும் நின்று வென்று பெற்ற காந்தி கண்ட விடுதலை. புரட்சி புரட்சி, பல்லுக்கு பல்லு, கண்ணுக்கு கண்ணு, அமுராபியின் சட்ட தொகுப்பையே அவனியில் பார்த்தவர்கள். வன்முறை நன்மை வழங்கிடாது, வன்முறை நன்மை வழங்கிடாது என்று உணர்த்தி அகிம்சை வழியை அகிலத்தில் படைத்து காந்தி கண்ட விடுதலை. சாதி மதம் பாராமல் சமமாக அனைவரையும் ஒன்றி இணைத்து விடுதலை வேள்வியிலே வெற்றி கண்ட அன்பு கொண்ட பாபுஜி.
ஆடை தன்னில் அக்கறை கொண்டு அழகுபடுத்தி கொள்ளும் காந்தி, ஆடை தன்னில் அக்கறை கொண்டு தம்மை அழகுபடுத்திக் கொள்ளும் காந்தி மதுரையிலே கண்ணுற்ற காட்சியால் அடுத்த நாளே அரையாடை அணிந்தார். அவ்வாறே அவ்வாடையில் இறுதி வரையில் உறுதியாயிருந்தார். வட்டமேசை மாநாட்டிற்கும் அரையாடையோடு சென்றார். அரை நிர்வாண பக்கிரி ஏளனமாய் நகைத்த போதும் ஞான திருவுருவாய் மௌனம் காத்து எந்நிலையிலும் தன்னிலை மறவாமல் என்றும் நின்று கண்டு கண்டார் விடுதலை. எந்நிலையிலும் தன்னிலை மாறாமல் என்றும் நின்று நன்கு கண்டார் விடுதலை. உப்புக்கு வரி போட்டான் வெள்ளையன், உப்புக்கு வரி போட்டான் வெள்ளையன், ஒப்புக்கொள்ள மறுத்து உப்பெடுத்தார் கடலிலே காந்தி. இன்று உப்புக்கும் வரி போட்டுள்ளார்கள். ஒப்புக்கொண்டு உரைப்பின்றி உண்ணுகிறோம் கையில் ஏந்தி. நகைகளெல்லாம் போட்டுக்கொண்டு நள்ளிரவில் பயமின்றி நடமாட வேண்டும் நங்கை. நகைகளெல்லாம் போட்டுக்கொண்டு நள்ளிரவில் பயமின்றி நடமாட வேண்டும் நங்கை. அதுதான் சுதந்திரம், விடுதலை. அறையும்படி காந்தி சொன்னாருன்னு சொல்லுவாங்க. இது இருந்தா நல்லாதான் இருக்குமுங்க. இப்படி இருக்குதா சொல்லுங்க? காலையிலே கோலம் போட வந்த கன்னியரின் கழுத்து செயினை அறுத்து களவாணி பயக ஓடுறானுங்க. எங்க போச்சுது சுதந்திரம்? எப்படி ஆச்சுது இந்த தந்திரம்? எங்க போச்சுது சுதந்திரம்? எப்படி ஆச்சுது இந்த தந்திரம்? காந்தி சொன்ன கருத்தை மட்டும் கருத்தா சொல்லுறோமுங்க. காந்தி சொன்ன கருத்தை மட்டும் கருத்தா சொல்லுறோமுங்க. காந்தி சென்ற பாதையில கால்படி கால் பதித்து நடக்க மறுக்கிறோமுங்க. எண்ணி பார்த்து இயன்றவரில் காந்தி நடந்த பாதையில நடந்து பாருங்க. மன சாந்தி என்றும் மகிழ்வோடு அமைந்திடும் பாருங்க. காந்தி குறளின் பாதையிலே நடந்தவராம். காந்தி குறளின் பாதையிலே நடந்தவராம். குவளையும் போற்ற வாழ்ந்தவராம். இருளில் ஒளியாய் ஒளிர்ந்தவராம். இன்னா செய்தார்க்கும் இனிமை பயத்தவராம். உண்மையின் வடிவாய் திகழ்ந்தவராம். அகிம்சை அமைதியை படைத்தவராம். அகிலத்தை வியக்க வைத்தவராம். உறுதியின் மனமாய் மணந்தவராம். இறுதியிலும் நாட்டையே நினைந்தவராம். ராம் ராம் ராம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். இனி பங்கேற்கும் கவியரங்க பாவலர்களை அழைக்கின்றேன்.
முதலில்
ஒரு நிமிடம் ஒரு நிமிடம்.
சரி சரி.
நல்லதோர் கவிதை இங்கே நமக்கென வழங்கிவிட்டார் வல்லமை கொண்ட ஐயா தக்கோலம் ஜலநாதன். காந்தி மணாளனாக கொஞ்ச சாரி கங்கை மணாளனாக கொஞ்ச காலம் வாழ்ந்தவர். நான் தான் சொன்னேன், இப்பொழுது இந்தியாவிலே நீர் பிரச்சனை தான் பெரிதாக இருக்கிறது. உங்கள் தந்தை உங்களுக்கு இயல்பாகவே ஜலநாதன் என்று வைத்திருக்கிறார், எனவே அந்த பெயரை சிறப்பானதாயிற்று என்று சொன்னேன். இப்போது கங்கை மணாளனாக இல்லாமல் ஜலநாதனாக இல்லாமல் கடந்த ஒன்றரை மாத காலமாக காந்தி மணாளனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். காந்தியை நேசித்துக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய கவிதையை ராம் ராம் என்று முடித்தார். அதாவது காலையிலே.